இன்றைய வசனம் 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலிருந்து 16 வசனங்களை வாசிக்கும் போது கர்த்தர் சொல்கின்றார் எலியாவினிடம், நீ சீதோனுக்கு அடுத்த சாறிபாத்து ஊருக்கு போ, அங்கே வந்து நீ தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே ஒரு விதவைக்கு நான் கட்டளையிட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கின்றார். அப்படியே அவர் புறப்பட்டு சாறிபாத்து ஊருக்கு போகின்றார். அங்கே பாருங்க, அந்த பட்டணத்தில் அவர் போகும்போது அங்கே அவள் ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருக்கிறார். எலியா சொல்கின்றார், அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் கொண்டு வான்னு சொல்றாரு. அவள் கொண்டு வர போகிற போது அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையில எனக்கு கொண்டு வான்னு சொல்றாரு. அதற்கு அவள் சொல்கின்றாள், பானையில ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயும் இல்லாம என்னிடத்துல ஒரு அடையும் இல்லை, உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நான் சொல்றேன், இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துறது தான் 2 விறகு நான் பொறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்பொழுது எலியா சொல்றாரு, அவளை பார்த்து, பயப்படாத, நீ போய் உன் வார்த்தையின்படி நீ ஆயத்தப்படுத்து, ஆனாலும் முதல் அடைய சிறிய அடை பண்ணி அதை என்னிடத்துல கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பின்பு நீ உன் குமாரருக்கு உனக்கும் நீ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாருங்க, தேசத்துல மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில மா செலவழிந்து போதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை அப்படின்னு சொல்லி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார் அப்படின்னு சொல்லி எலியா அந்த விதவைக்கு சொல்கின்றார். பாருங்க, அவள் போய் எலியாவின் சொற்படியே அவள் செய்கின்றாள். பிரியமானவர்களே, பாருங்க, அந்த எலியாவின் சொல் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவள் அப்படியே செய்கின்றாள். பாருங்க, முதல் அடையை கொண்டு கொடுக்கின்றாள். கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கின்றார். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலயத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை என்று சொல்லி வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு அந்த விதவை கீழ்ப்படுகின்றாள். அப்படியே பாருங்க, கலயத்துல எண்ணெயும் குறையல, மாவும் குறையல, மழை பெய்யும் மட்டும், ஆனா தேசத்துல மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில எந்த ஒரு குறைவும் இல்லாதபடி எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருக்கிறது. அதை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததுனால அந்த எலியா சொல்கின்றார், கர்த்தருடைய தீர்க்கதரிசி சொல்கின்றார், அந்த வார்த்தைக்கு அவள் அப்படியே கீழ்ப்படிகின்றாள். கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லி சொன்னதும் அவள் அப்படியே கீழ்ப்படிந்து முதல் அடையை செய்து அந்த தீர்க்கதரிசி கொண்டு கொடுக்கின்றாள். அதனால கர்த்தர் அதை பார்க்கின்றார். அந்த அவளுடைய விசுவாசத்தை பார்த்து, அவளுடைய நம்பிக்கையை பார்த்து, அவளுடைய உள்ளத்தை பார்த்து கர்த்தர் அவளை ஆசீர்வதிக்கின்றார். பிரியமானவர்களே, அவளுக்கு பஞ்சம் வராதபடி கர்த்தர் அவளுடைய மாவையும் அவளுடைய எண்ணெயும் அவளுடைய வீட்டிலே குறையாதபடி, பானையிலே குறைந்து போகாதபடி, செலவழிந்து போகாதபடிக்கு கர்த்தர் அதை எடுக்க எடுக்க ஆசீர்வதித்து கொடுத்தார். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம் பிரியமானவர்களே, எத்தனை வருமானம் வந்தாலும் எத்தனை சம்பளம் வந்தாலும் கொஞ்சம் 15 நாட்களுக்குள்ள பணமெல்லாம் செலவழிந்து போகிறது, மீதம் எடுக்க முடியல, மீதி 15 நாட்களுக்கு பணம் இல்லாதபடி கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்படிப்பட்ட நான் சூழ்நிலைகளோடு தான் என் வாழ்க்கையின் பயணம் ஓடிக்கொண்டிருக்கிறது, என்ன செய்வது என்று தெரியல என்று சொல்லி நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ? இதனால எனக்கு மாதந்தோறும் கடன் ஏறிக்கொண்டிருக்கிறது, பற்றாக்குறை வரும்பொழுது நான் கடன் வாங்கி விடுகிறேன், கடன் அடைப்பதற்கு முடியவில்லை, மேலும் மேலும் கடன் வந்து விடுகிறது, வீணான செலவுகள் வந்து விடுகிறது என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள் நீங்கள் யாரா இருந்தாலும் கூட இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்கள் பிரியமானவர்களே. அன்றைக்கு அந்த விதவை சகோதரி என்ன செய்தால், அந்த கர்த்தருடைய தாசன் எலியா சொல்லும் பொழுது அப்படியே கீழ்ப்படுகின்றாள். பாருங்க, எவ்வளோ ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்தார். அதே போல நீங்களும் இந்த மாத சம்பளத்தை வாங்கும் பொழுது அதை முதல் பகுதியை கர்த்தரிடத்தில் கொடுங்க.
கர்த்தரிடத்து கரத்தில் கொண்டு வந்து அதை ஜெபித்து நீங்க அதை செலவு பண்ணுங்க. தசம பாகத்தை முதலாவது நீங்க கர்த்தருடைய நீங்க போகிற ஆலயத்துல எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலும் நீங்க அந்த ஆலயத்துல அதை ஜெபித்து நீங்க கொண்டு அந்த காணிக்கையாக நீங்க செலுத்துங்க. கர்த்தர் அதை பார்க்கிறார். கர்த்தரே தான் உங்களுக்கு குறைவில்லாமல் அந்த மாதத்திலே பஞ்சம் வராதபடி உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். மீதம் எடுக்க உதவி செய்வார். இதுவரையிலும் நீங்கள் அதை பார்க்கவில்லை என்றால் இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வந்திருக்கிறது அல்லவா? நீங்கள் அதை கவனித்து செய்யுங்க. கர்த்தருடைய வார்த்தை எனக்கு என்னோட பேசுகிறதுன்னு சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு நீங்கள் சம்பளத்தை நீங்க முதல் 10ல் 1 நீங்க ஆண்டவருடைய சமூகத்துக்கு நீங்க கொண்டு போய் வைங்க. கர்த்தர் உங்களுக்கு அதை பிட்டு ஆசீர்வதித்து தருவார். நீங்கள் 10,000 ரூபாயோ நீங்க எத்தனை சம்பளம் வாங்கினாலும் கூட அதை மீதியாக துணிக்கு எடுக்க கர்த்தர் உதவி செய்வார். நீங்கள் அதை பாருங்கள், நம்பிக்கையோடு அதை நீங்கள் செய்து பாருங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். கடன் இல்லாமல் வாழ உதவி செய்வார். பிரியமானவர்களே, கலங்காதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.